ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கடவுள் வாழ்த்து அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு குறளாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு அழகான குறள், குறள் எண் எட்டு படிக்கலாம் வாங்க. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். இங்கே அறவாழி அப்படிங்கிறத நம்ம பிரிக்கணும். அறம் வாழி அப்படிங்கிறது ஆழி, ஓகேவா? இப்போ அற ஆழி அப்படின்னா கடலை குறிக்கிறது. ஆழி அப்படின்னா கடலை குறிக்கிறது. அறக்கடலாகிய அந்தணன் அப்படிங்கிறது கடவுள். இந்த இடத்துல கடவுள். அறக்கட கடலாய் இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா கடவுள் தான். அந்த கடவுளுடைய தாழ் அப்படின்னா அவருடைய பாதங்களை, அவரை சேர்ந்தவர்கள், அவருடைய பாதங்களை சேர்ந்தவர்கள். அல்லால் அப்படின்னா அப்படி இல்லாதவங்க, மற்றவர், ஓகேவா? சேராதவர்கள், அவருடைய பாதங்களை சேராதவர்கள். இப்போ முதல் லைன் பாருங்க. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால். அறம் கடலாய் இருக்கக்கூடிய அந்த இறைவனின் பாதங்களை சேர்ந்தவர்களுக்கு இல்லாமல் மற்றவர்கள், ஓகேவா? பிறவாழி அப்படின்னா இங்கேயும் நம்ம பிறவியாகிய இந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த பிறவி கடல், இங்கேயும் கடலை தான் குறிக்கிது, ஆழின்னு வரும், ஓகேவா? இதை நம்ம பிரிக்கும்போது ஆழி அப்படின்னு சொல்லி வரும், ஓகேயா? அப்போ பிறவி கடலாகிய இந்த உலகத்தில் நம்ம வாழக்கூடிய அந்த பிறவியை நீந்தல் அப்படிங்கிறது நம்ம கடந்து செல்லுதல், கடத்தல் அப்படிங்கிறது ரொம்ப அரிது, கடினம், ஓகேவா? இதுதான் திருக்குறளுடைய பொருள். பாருங்க, அறக்கடலாயிருக்கும் கடவுளின் பாதங்களை சேர்ந்தவர்கள் இல்லாமல் மற்றவர்கள் இந்த பூமியில் பிறவி கடலாய் இருக்கக்கூடிய இந்த பூமியில் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை கடத்தல் அப்படிங்கிறது கட கடினம். ஆனால் நம்ம அறக்கடலாய் இருக்கக்கூடிய இறைவனின் பாதங்களை சேர்ந்தவர்களாக இருந்தோம்னா ஈஸியாக என்ன பண்ணிடலாம், நம்ம நீந்தி போயிடலாம். ஆனால் மற்றவர்களுக்கு தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு நீந்துதல் கடினம் அப்படின்னு சொல்லி, ஓகேவா? இந்த குறள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நாளைக்கு மீண்டும் ஒரு அழகான குறளில் நம்ம பார்க்கலாம். Thank you.